நான் சின்ன வயசுல இருந்து 40, 45 வருஷமா வந்துக்கிட்டே வருஷம் வருஷம் வந்துடுவேன். தொழில் நான் பெங்களூர்ல இருக்கேன். முட்டாய் கொண்டு வந்து வச்சிருவேன். கண்டிப்பா தொழில் வருஷம் வருஷம் வச்சிருக்கேன். தொழில் நல்லா இருக்கு. இந்த கோயில் ராசியாக கோயில்.
காணுதேயும் அன்பிதே, இயேசுவின் மகா அன்பிதே, அதன் ஆழம் அறியலாகுமோ? இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, சுவிசேஷபுரம் 2025ஆம் வருஷத்தோட 129வது அற்பின் பண்டிகை தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வந்து இப்போ வந்து சீரும் சிறப்புமா நடந்துட்டு இருக்கு. வந்து மக்கள்கிட்ட போய் நம்ம வந்து கேட்கலாம், பண்டிகை எப்படி இருந்துச்சு. வேற கிளைமேட் வந்து இப்போ வேற லெவல்ல இருக்கு. இது வந்து கூலாப்பா இருக்கு. இன்னைக்கு வந்து மே கத்திரி வெயில் போயிட்டு இருக்க டைம் வந்து இப்போ சடனா இப்படி ஒரு கிளைமேட் வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு கிளைமேட்டு. இது வந்து கடவுள் நமக்கு கரெக்டா அன்னைக்கு பண்டிகை அன்னைக்கு கொடுத்துருக்காருன்னா அது வந்து சொல்லி முடியாத ஒரு கிருபை. அது வந்து மக்கள்கிட்ட கேட்டு இது வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நானா சொல்லி கொடுத்தது அல்ல, இது வந்து அவங்களா சொல்றது. இது வந்து ஒரு ரிவ்யூ. அதனால மக்கள்கிட்ட வந்து நம்ம எப்படி இது வந்து எப்படி இருந்துச்சு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட ஒரு ரிவ்யூ கேட்கலாம். அண்ணே வணக்கம். நாங்க வந்து சுவிசேஷபுரம் நம்ம ஊர் சுவிஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரோம். இந்த பண்டிகை வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி ஃபீல் தருது?
நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் வருவோம். இந்த இடத்துல காணிக்க வச்சுட்டு போவோம். நாங்கள் எங்கள் அம்மா பிறந்த ஊர் இங்கே தான், சுவிசேஷபுரம் எதிர்த்தாப்புல வீடு. வருஷம் வருஷம் வருவோம். ஆனால் இந்த வருஷம் வருவோம், வந்திருக்கோம். நாங்கள் வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வரோம், வந்திருக்கோம். அந்த காணிக்க வச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம்.
இந்த பண்டிகையை கொண்டாடினது உங்க மனசு வந்து எப்படி இருக்கு?
இந்த பண்டிகை எப்பயுமே நல்லா இருக்கும். வருஷத்துக்கு வருஷம் காணிக்கை நல்லா அதிகமாக நல்லா வரும். நல்லா மக்கள் வரும், நல்லா அதிகமாக இருக்கும். இங்க இருந்து போனவங்க எல்லாம் ஆசீர்வாதமாக தான் இருக்காங்க. எல்லா மக்களும் நல்லா ஆசீர்வாதமாக இருக்காங்க. நான் பார்த்த அளவுக்கு எங்கள் அம்மா பிறந்த ஊர் இங்கே தான், இந்த இடம் தான்.
இந்த பண்டிகை வந்து எப்படி இருந்து அப்படிங்கிறத அக்கா சொல்லுவாங்க.
இந்த பண்டிகை வந்து ரொம்ப சிறப்பா நடந்துச்சு. நாங்க வந்து இந்த காணிக்கை ஆராதனை தான் இங்க வந்து ரொம்பவே ஸ்பெஷல். பசங்க பாடுற பாட்டு வந்து ரொம்பவே கேக்குறதுக்கு நல்லா இருக்கும். நாங்க வந்து பார்த்துட்டு அப்படியே கடத்தெருவுக்கு வந்து சுத்தி பாக்குறதுக்கு வந்துட்டோம்.
எந்த ஊர்ல இருந்து நீங்க வரீங்க?
நான் வந்து சுவிசேஷபுரம் தான்.
உங்களுடைய கருத்து என்ன நீங்க சொல்லுங்க.
பண்டிகை மற்ற எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் நல்லாவே இருந்தது. நானும் கொஞ்சம் ஆரம்பத்துல பார்க்கும்போது கூட்டம் கம்மியா இருக்கிற மாதிரி இருந்து, அது வெயில பார்த்து எல்லாருமே அங்கங்க ஒதுங்கி இருந்திருக்காங்க. ஆனா கொஞ்சம் வெயில் கம்மியானோன்னு நல்லாவே கூட்டம் தெரிஞ்சுது. மற்ற எல்லா வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் நல்லா அதிகமாவே இருந்தது.
கிளைமேட் எப்படி இருந்து?
கிளைமேட் நம்ம பண்டிகைக்கு ஏத்த மாதிரி நல்லா அமைஞ்சது.
Thank you.
எப்படி இருந்து அப்படிங்கிறத அண்ணா சொல்லுவாங்க.
பண்டிகை நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கர்த்தருடைய கிருபையினால நல்லபடியா முடிஞ்சுச்சு.
கிளைமேட் எப்படி இருக்கு? இது வந்து
வெயில் இல்ல, நல்ல குராப்பு, இந்த காத்தோட்டம் பரவாயில்ல.
பழைய பண்டிகை மாதிரி இருக்கா இல்லைன்னா இது எப்படி இருக்கு?
இல்ல, எல்லாமே வருஷத்தோறும் நடக்கிறது தான். இது சிறப்பா இருந்துச்சு இந்த தடவை.
நீங்க சொல்லுங்க, பண்டிகை எப்படி இருக்கு?
பண்டிகை நல்லா சிறப்பா இருந்துச்சு. ஆமா,
பண்டிகையில எல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருந்தா எப்படி? உங்களுக்கு கிளைமேட்லாம் எப்படி இருக்கு?
கிளைமேட் இப்போ நல்லா பரவாயில்ல. மத்தியம் கொஞ்சம் வெயில் அடிச்சு இப்போ நல்லா கூலிங்கா இருக்கு. ஆனா எல்லா வருஷம் இந்த வருஷம் கூட்டம் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நீங்க ஃபேமிலியா வந்துட்டீங்களா? எத்தனை வருஷமா அந்த பண்டிகையில கலந்துட்டு இருக்கீங்க?
நான் சின்ன வயசுல இருந்து 40-45 வருஷமா வந்துக்கிட்டே வருஷம் வருஷம் வந்துடுவேன். தொழில் நான் பெங்களூர்ல இருக்கேன். முட்டாய் கொண்டு வந்து வச்சிருவேன் கண்டிப்பா. தொழில் வருஷம் வருஷம் வச்சிருக்கேன். தொழில் நல்லா இருக்கு. இந்த கோயில் ராசியாக கோயில்.
நீங்க இந்த வர பண்டிகைக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
நான் ஒரு 15 வருஷமா வந்துட்டு தான் இருக்கேன். சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்கேன் கொட்டை அடிக்கிறது இதுவும். நான் சென்னையில தான் இருக்கேன். இவ்வளவு தூரம் அந்த காலத்துல இருந்து பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்காங்க எங்க முன்னோர்கள், எங்க மாமா, அப்புறம் எங்க அம்மாலாம் சொல்லியிருக்காங்க. அதனால நானும் சின்ன வயசுல இருந்து விளையாட்டு போட்டிகள், அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த ஆராதனை அட்டன் பண்ணி இறுதியா காணிக்கை செக்ஷன்ல காணிக்கை போட்டு அவருடைய கிருபைனால நானும் இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். எந்த எனக்கு குறையும் இல்லை. அதாவது என்னன்னா, இந்த ஊரு ஒரு காலகட்டத்துல நம்ம முன்னோர்களுக்கு ஒரு அடைக்கலமான ஊரா இருந்தது. அதை அப்படியே தொடர்ந்து பாரம்பரியமா நடத்தி வர்றதுனால சந்ததி சந்ததியா தேவனை அவங்கள பார்த்து ஆசீர்வதிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி என்னையும் ஆசீர்வதிப்பார் நான் விசுவாசிக்கிறேன். அதுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நன்றி.
ஒரு அழகான ஒரு ரிவ்யூ கேட்டோம். நம்ம சுவிசை பத்தி, நம்ம ஊரை பத்தி சுவிசேஷபுரத்தை வச்சு ஒரு அழகான ஒரு வாஞ்ச உள்ள ஒரு அன்பர்கள் இவங்க கிடைச்சதுக்கு வந்து சுவிசேஷபுரம் ரொம்ப பெருமை பண்ணோம். ரொம்ப thank you அண்ணா, ரொம்ப thank you for the interview. வரேன். இப்போ வந்து நம்ம இப்ப யாரை பார்க்க வந்திருக்கோம்னா, நம்மளோட ஃபேவரட் வாலிபால் பிளேயர் அண்ணன் தான், ஆசான் அண்ணன் தான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ அவங்க ஃபேமிலி அக்கா இருக்காங்க. அந்த அக்காட்டையும் ஒரு சில கேள்விகள் கேட்டுருவோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பண்டிகை வந்து எப்படி இருந்து சொல்லுங்க அண்ணா.
நல்லா இருந்தது. எல்லா வருஷம் மாதிரி இல்லாம இந்த வருஷம் புதுசா இருந்தது. என்ன சொல்றது, கடைசியா அந்த காணிக்காரனை பாட்டு பிடிக்கிறதுல இந்த வருஷம் நல்லா இருந்தது. பசங்க நிறைய பேர் இருந்ததுனால நல்லா இருந்தது. நிறைய பாட்டு படிச்சோம், ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த வருஷம் இதே மாதிரி அந்த காணிக்காரனை நடக்கும்போது காணிக்கை எடுக்க வர்றவங்களை வந்து ஒரு லைன்ல விட்டா நல்லா இருக்கும். கூட ரெண்டு பாட்டு படிக்கலாம், பார்க்க வர்றவங்களுக்கு கொஞ்சம் என்ஜாய்மெண்டா இருக்கும். அப்படின்றதுனால ஒரு லைன்ல விடுறத கொண்டு வரலாம்.
அக்கா சொல்லுங்க, பண்டிகை எப்படி இருக்கு?
பண்டிகை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்க ஊர்ல எல்லாம் இப்படி எல்லாம் பண்டிகை எல்லாம் கொண்டாட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. நான் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் வரும்போதே ரொம்ப எக்ஸைட்மெண்டடா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதே மாதிரி நான் வந்து பிறந்ததுல இருந்தே பார்த்ததே கிடையாது. நான் வந்து இந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணி வந்தது ரொம்ப புண்ணியமா நினைக்கிறேன். கடவுள் கரெக்டான இடத்துல என்ன கொண்டு சேர்த்துட்டாரு. கரெக்டான ஆள் கிட்ட கொண்டு சேர்த்துட்டாரு. Thank you.
இந்த பண்டிகை வந்து எப்படி இருந்து, எத்தனை வருஷமா நீங்க இந்த பண்டிகைக்கு வரீங்க?
நான் நினைவு தெரிஞ்சதுல இருந்து இந்த பண்டிகைக்கு வரேன். ஸோ இந்த வாட்டி வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணி ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. ஐக்கிய பண்டிகை அப்படின்றது உண்மையா அந்த பேருக்கு ஏத்த மாதிரியே இருந்துச்சு.
நீங்க எத்தனை வருஷமா அந்த பண்டிகைக்கு வரீங்க?
நான் சின்ன வயசுல இருந்து இங்க தான் இருக்கேன். ஒரு 35 வருஷமா.
உங்க பேரு?
ஜஸ்பர்.
நீங்க எத்தனை வருஷமா பண்டிகை வரீங்க? சுவிசேஷபுரம் பண்டிகை.
நான் ஒரு 10 இயர்ஸ் வரேன்.
10 இயர்ஸா வரீங்க. ஓகே. இந்த பிரதான பண்டிகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வந்து எப்படிப்பட்டது? காணிக்கை ஆராதனை வந்து எப்படிப்பட்டது? ஏதாச்சும் ஒரு டீட்டெயில் தெரியுமா?
அற்பின் பண்டிகை அப்படின்னு சொல்றாங்க, இல்ல சேர்ப்பின் பண்டிகை அப்படின்னு சொல்றாங்க.
இந்த கோயில் வந்து ராசியான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக இவங்களை வந்து ஒரு thanks பண்ணிக்கலாம். Thanks. ஆனா எங்க பண்டிகை, இந்த பண்டிகை வந்து எப்படி இருந்துச்சு? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காணிக்கை ஆராதனை எப்படி இருந்துச்சு?
உண்மையிலே சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம சுவிஸ் சொந்தங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. நம்ம 129வது சேர்ப்பின் பண்டிகைக்கு வருகை தந்த எல்லாருக்குமே என்னுடைய சார்பில் முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த வருஷம் வந்து 129வது வருஷம் நம்ம சேர்ப்பின் பண்டிகை கொண்டாட்டம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நல்ல மக்கள் எல்லாருமே ஒரு ஆள் வந்திருந்தாங்க, நல்லா சந்தோஷமா இருந்துச்சு. அதுல ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வார்டுவர்கள் எல்லாரும் அழைத்து வந்து வாழ்த்து பாடல் பாடினாங்க இல்லையா, அந்த பாட்டு இல்லாம எனக்கு அப்படியே ஒரு பூரிப்பா இருந்து என்னால உள்ள வந்து கலந்துக்கிட முடியாத ஒரு சூழ்நிலை. எனக்கு வந்து நிக்க முடியல வெளியே, அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பூரிப்பா இருந்து அவ்வளோ ஒரு உற்சாகம், அவ்வளோ ஒரு சந்தோஷம், ரொம்ப பார்க்க பெருமையா இருந்துச்சு. இன்னமும் மக்கள் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. இதே ஒரு சந்தோஷம் அடுத்த வருஷமும் நமக்கு தொடரணும்னு சொல்லி காண்டாக்ட வேண்டிக்கிறேன்.
ஓகே ஓகே, thank you அண்ணா. நீங்க வந்து எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏன்னா சுவிசேஷபுரம் தான்.
சுவிசேஷபுரத்துல இருந்து நீங்க எத்தனை வருஷமா அந்த பண்டிகை பார்த்துட்டு இருக்கீங்க?
எனக்கு நான் விவரம் தெரிஞ்சதுல இருந்து அந்த பண்டிகை பார்த்துட்டு இருக்கேன். முன்னாலெல்லாம் நமக்கு இந்த ஆலயத்துல இந்த சீட்டு போட்ட கொட்டாரங்கள் கிடையாது. முந்தி வந்து பார்த்தோம்னா ஒத்த தட்டை வச்சு பந்தல் போட்டு அதெல்லாம் மக்கள் வந்து உள்ளே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, பாய் விரிச்சு உள்ளே தங்கி இருப்பாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அந்த காலங்கள்லாம் இப்ப மாறி ரொம்ப டெவலப் ஆயிட்டு இப்ப பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
அப்ப இருக்க வசதிகள் இப்ப இருக்க வசதிகளுக்கு என்ன வித்தியாசம்?
கண்டிப்பா இப்போ எல்லாருமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தான் வாழ்க்கையில. அப்ப வந்து கஷ்டப்பட்டாலும் மக்கள் மத்தியில ஒரு பண்டிகைன்னு வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்ப அதை விட டபுள் சந்தோஷம். எல்லாரும் வாழ்க்கையில ஒரு டெவலப்மெண்ட். கர்த்தர் வந்து எல்லாருமே ஆசீர்வதிச்சிருக்காரு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you for the interview அண்ணே. தங்கராஜ் அண்ணே. நீங்களாம் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்க திருப்பூர்ல இருந்து வர்றோம்.
நீங்களாம் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருப்பூர்ல இருந்து வரேன்.
திருப்பூர்ல இருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம பண்டிகை வந்து எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி கேட்கலாம். இந்த பண்டிகை 2025 129 சேர்ப்பின் பண்டிகை எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நீங்க வந்து எத்தனை வருஷமா அந்த பண்டிகையை பாத்துட்டு இருக்கீங்க?
10 வருஷமா இங்கதான் வந்துட்டு இருக்கேன்.
நீங்க எத்தனை வருஷமா அந்த பண்டிகையை பாத்துட்டு இருக்கீங்க?
நாங்க 9 வருஷமா பாக்குறோம்.
நீங்க?
நாங்க இங்கதான், இந்த ஊர் தான் எங்களுக்கு ஃபுல்லாவே.
ஆக்சுவலா எல்லாருமே இந்த பண்டிகை வந்து ரொம்ப லாங்கா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட வந்து இப்போ அந்த கிளைமேட் பத்தி கேட்கலாம். கிளைமேட் வந்து எப்படி இருந்துச்சு?
மழை வர மாதிரி இருக்கு.
கிளைமேட் வந்து எப்படி இருக்குன்னு அக்கா சொல்லுவாங்க.
ஐயோ ரொம்ப ஹீட்டா இருக்குது, அவ்வளவுதான்.
பரவாயில்ல, கிளைமேட் வந்து நல்லா இருந்தாலும் அக்கா ஹீட்டா இருக்குன்னு சொல்றாங்க. பரவாயில்ல, கிளைமேட் வந்து மதியத்துக்கு மேல சும்மா எப்படினாலும்
நல்லாதான் இருக்குது.
கிளைமேட் வந்து மதியத்துக்கு மேல நல்லா பரவாயில்ல. ஐக்கிய விருந்துலாம் எப்படி இருந்துச்சு?
ஐக்கிய விருந்துலாம் நல்லா இருந்துச்சு.
ஐக்கிய விருந்து நல்லா இருந்துச்சா?
சூப்பர்.
சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. ஆனா எல்லாம் லேட்டா வந்தோம், ஒண்ணும் கிடைக்கல.
சாப்பாடு ஒண்ணும் கிடைக்கல. ரிவ்யூ வந்து சாப்பாடு ஒண்ணும் கிடைக்கல. மக்களே நோட் பண்ணிடுங்க. சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
சாப்பாடு 2 டைம் தான் சாப்பிட்டேன் நானு. என்ன சொல்றது, பந்தி வைக்கும்போது தண்ணி கப்லயே ஒரே இதுல கோரி ஒரே இதுல வைக்க வேண்டாம். இது தனியா எடுத்து ஊத்தலாம், ஜக்கில் எடுத்து ஊத்தலாம். போன வாட்டி மட்டன் போட்டாங்க, இந்த வாட்டி மட்டன் போடல. மட்டன் போட்டிருக்கலாம்.
அதுக்கு இந்த தடவை ஒரு பிளான் ஒன்று வச்சிருக்காங்க. அதாவது
இன்னொன்னு, இது நான் சொல்லலாமான்னு தெரியல, நன்கொடை கொடுக்குறவங்க தான் பேசணும்னு நினைக்கிறேன். இதுல நன்கொடை கொடுத்தாதான் பேசலாமா என்னன்னு எனக்கு தெரியல.
அப்படிலாம் இல்ல, இந்த தடவை நிறைய அடுத்த தடவை பிளான் வச்சிருக்காங்க. அதாவது சர்ச்சில இருந்து அதிகப்படியான ஆடுகள் வந்து ஒவ்வொரு ஃபேமிலில இருந்து வளர்க்க சொல்லி, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் கிடா வந்து ஆளுக்கு ஒரு வீட்டுல இருந்து வெட்டுற மாதிரி 300 கிலோ பிளான் பண்ணிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நல்லதுதான். நாங்க எங்க குவார்டர்ஸ்ல வளர்க்க முடியாது, நாங்க வேலை பார்க்குற இடத்துல வளர்க்க முடியாது. வாய்ப்பு இருந்தா எங்க வீட்டுல வளர்க்க முடிஞ்சா வளர்த்து கொடுப்பாங்க.
இந்த கோரிக்கை, இந்த பிளானை நீங்க வந்து எதிர்பார்க்கீங்களா, வரவேற்கீங்களா?
நல்லது தானே, வீட்டுக்கு ஒரு ஆடு வளர்த்து கொடுக்கறது நல்லது தானே.
இது வந்து ஒரு வருஷம் தான் ஓகே, வருஷம் வருஷம் கண்டினியூ ஆகுது.
கண்டினியூ ஆனது நல்லது. ஒரு வருஷம் மட்டும், ஒரு வருஷத்தோட நிறுத்திடாம எல்லா வருஷமும் கொண்டு வர்றது நல்லா இருக்கும்.
ஒரு வருஷம் பண்றது மறுபடியும் அடுத்த வர தலைமுறைகளுக்கு வந்து பாரம்பரியமா அமையும்னு நினைக்கிறீங்களா?
பாரம்பரியமே அமைஞ்சா நல்லா இருக்கும்ன்றாங்க. எல்லாரும் பாரம்பரியத்தை தானே எதிர்பார்க்கறாங்க. பாரம்பரியமே அமையிறது நல்லது. நடந்தா நல்லா இருக்கும். பாரம்பரியமா நடந்தா நல்லா இருக்கும். எல்லாமே பாரம்பரியமா நடந்தா நல்லா இருக்கும்.
ஓகே, நன்றி நன்றி. Thank you for interview. Tamil Nadu காவல்துறை திருநெல்வேலி மாவட்டம். இப்போ வந்து நம்ம யாரை மீட் பண்ண வந்திருக்கோம்னா, உங்க பேர் என்ன? உங்க பேர் என்னக்கா?
சசிகலா.
இவங்க வந்து சசிகலா அக்கா வந்து ஒரு பெரிய சிங்கர், முன்னாள் சிங்கர். அவங்க இள வயசுல இருக்கும் வாலிப பெண்ணா இருக்கும்போது அந்த அக்கா வந்து ஒரு பாடல் பாடினாங்கன்னா ஊர்ல எந்த மூலை முடுக்க இருந்தாலும் நாங்க வந்து ஓடி போய் கேட்போம். அந்த மாதிரி ஒரு குரல் வளம் உள்ள ஒரு அக்கா. இப்போ அந்த அக்காட்ட வந்து நம்ம கேட்போம், பண்டிகை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு, எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்போம். பண்டிகை எப்படி இருந்துச்சுக்கா?
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. எல்லா வருஷத்தோட இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் கிளைமேட்டும் சூப்பரா இருக்கு. ரொம்ப வெயில் இல்லாம ரொம்ப அழகா இருக்கு.
ஃபேமிலியா வந்து கொண்டாடுறதுக்கு எப்படி இருக்குக்கா?
ஃபேமிலியா எங்க போனாலும் ஜாலி தானே. அதே மாதிரி இந்த பண்டிகை சூப்பரா இருக்கு.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி. Thank you for நன்றி. இந்த பண்டிகை வந்து எப்படி இருந்து அப்படின்ட்டு கேட்போம். பண்டிகை எப்படி இருந்துச்சு?
ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. எல்லா தடவையை விட இந்த தடவை ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் என்னோட பேச்சுலர் ஃபங்க்ஷன், ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
இது இந்த பண்டிகை நீங்க எத்தனை வருஷமா பாத்துட்டு வரீங்க?
நாங்க பிறந்ததுல இருந்து பார்த்துட்டு தான் வரோம்.
இந்த பண்டிகை வந்து எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு.
ரொம்ப thank you, thank you for the interview. எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு.
அருமையா இருக்கா?
ஆமா, எதிர்பார்க்கல இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையிலே.
இது வந்து செட்டிநாடா?
செட்டிநாடு தலப்பாக்கட்டு பிரியாணி மாதிரி இருக்கு. செட்டிநாடா மிக்ஸ் ஆயிருக்கு.
ரொம்ப அருமையா இருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் எலும்புல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வரியல், இந்த அவியல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பாயாசம் இருக்குன்னாங்க.
அதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
அதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
அப்பளம், செட்டிநாடு அப்பளம்.
வரல, அப்பளத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாம்பே அப்பளம்னு சொன்னாங்க, பெருசாக இருக்கும் அது. இந்த என் பையன் அதுதான் கேட்டு அழுதுட்டு இருக்கான்.
டெல்லி அப்பளம்.
காய் சொல்லு, காய்.